அத்திக்கடவு அவிநாசி திட்டத்தை 60 ஆண்டு கால கனவுகளை நிறைவேற்றுகின்ற வகையில் முழுமையான நிதியை ஆய்வுப் பணிகளை அம்மா அவர்கள் 3,76,00,000 ரூபாய் நிதிகளை ஒதுக்கி ஆய்வுப் பணிகள் முடிவெற்றன. மாண்பு edapadiyar அவர் பொறுப்பேற்றதற்கு பிறகு 60 ஆண்டு கால கனவுகளை நிறைவேற்றுகின்ற வகையில் அத்திக்கடவு அவிநாசி திட்டத்தை 90% பணிகளை முடித்ததற்கு பிறகு 3 ஆண்டு காலம் இந்த பணிகளை 10% பணிகளை கூட முடிக்காமல் 3 ஆண்டிற்கு பிறகு இந்த திட்டத்தை அவர்கள் கொண்டு வந்ததாக இன்று தப்பட்டம் அடித்துக் கொண்டிருக்கிற திராவிட முன்னேற்ற கழகம் இரண்டாவது கட்ட திட்டத்தை அவர் காலத்திலே வரைபடங்கள் உருவாக்கப்பட்டு நிதிகள் ஒதுக்கிய நேரத்தில் ஆட்சி மாறியதன் காரணமாக அதற்கு நிதிகளை ஒதுக்கி இரண்டாவது கட்ட திட்டங்களை நிறைவேற்றுவதற்கு திராவிட முன்னேற்ற கழகம் தயாரா என்பதை அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக தெரிந்து கொள்ள விரும்புகிறோம்.
கொஞ்சம் தள்ளி
கொஞ்சம் கீழே இறக்கி பிடிங்க. மற்ற மைக்கு கொஞ்சம் கீழே இறக்கி.
அப்பதானே போட இல்லைங்க, கொஞ்சம் கீழே இருக்கு.
செந்தில் கேமரா
அத்திக்கடவு அவிநாசி திட்டம் கோவை மாவட்ட மக்கள் மட்டுமல்ல, ஈரோடு, திருப்பூர் 3 மாவட்ட மக்களுடைய நீண்ட நாள் கனவு திட்டம். இதற்கு அத்திக்கடவு அவிநாசி திட்ட போராட்ட குழு அமைத்து தொடர்ந்து ஆண்டு கணக்கில் போராடி வந்தார்கள். பல்வேறு கோரிக்கைகள் வைத்துக் கொண்டிருந்தார்கள். சுமார் 25,000 ஏக்கர் வறண்ட நிலங்கள், பாசன வசதி, நிலத்தடி நீர்மட்டம் உயர்வு, இத்திட்ட பகுதிகளின் மக்கள் குடிநீர் தேவையை பூர்த்தி செய்ய மாண்பு அம்மா அவர்கள் 2014இல் மத்திய அரசு நிதி ஒதுக்கினாலும் ஒதுக்காவிட்டாலும் அத்திக்கடவு அவிநாசி திட்டம் நிறைவேறும் என்ற அறிவிப்பை கொடுத்தார். கோவை, ஈரோடு, திருப்பூர் மாவட்ட அன்றைய அமைச்சர்கள், சட்டமன்ற நாடாளுமன்ற உறுப்பினர்கள், விவசாயிகள், அத்திக்கடவு அவிநாசி திட்ட போராட்டக்குழு மற்றும் பொதுமக்கள் கோரிக்கையினை ஏற்று மாண்பு அண்ணன் edapadiyar அவர்கள் முதலமைச்சராக வந்த பின்னால் இந்த திட்டத்தை விரைவுபடுத்தினார்கள். 2018ஆம் ஆண்டு மாண்பு edapadiyar அவர்கள் 1652 கோடி முற்றிலும் மாநில நிதியிலிருந்து, அம்மாவுடைய அரசிலிருந்து, அப்படி முதலமைச்சராக இருந்தார் edapadiyar அவர்கள் முழுமையாக நிதி ஒதுக்கி இந்த திட்டத்தை கொண்டு வந்தார்கள். அப்போ கூட பாத்தீங்கன்னா இந்த திட்டத்தை பேசும்போது மத்தியில் எங்க கூட நிதி கேட்கலாங்கிற மாதிரி ஒரு ஐடியா இருந்தது edapadiyar. நானும் செங்கோட்டை என்ன, விஜயராமன், அருண்குமார் அண்ணன், அதே போல ஏ கே செல்வராஜ், இங்கே இருக்கக்கூடிய தாமோதரன், இன்னும் இருக்கக்கூடிய எல்லா அனைத்து சட்டமன்ற உறுப்பினர்கள் நாங்கள்லாம், நம்முடைய தனபால் உட்பட, தமிழ்கருப்பன் உட்பட, இங்கே இருக்கக்கூடிய நம்முடைய சூலூர் கந்தசாமி உட்பட, இங்கே இருக்கக்கூடிய பெருந்துறை எம்எல்ஏ ஜெயக்குமார் எல்லாருமே, அதே போல பவானி முன்னாள் அமைச்சர் கருப்பணன், விஜயகுமார், குணசேகர் உட்பட இங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா அன்னைக்கு நாங்கள் போய் பேசினோம். சம்பந்தப்பட்டவங்க இங்கே செங்கோட்டையன் எல்லாருமே இங்கே இருக்காங்க. போய் சொல்லி, நீங்க ஒரு விவசாய முதலமைச்சர், நீங்க வந்து இது பண்ணலன்னா யாரும் பண்ண முடியாது சொல்லி கேட்டதுக்கு முழுமையாக மாநில நிதியிலிருந்து அம்மாவுடைய அரசு, அந்த edapadiyar அவர்கள் முதலமைச்சராக இருக்கும்போது edapadiyar தான் முழுமையாக இந்த திட்டத்தை 1652 கோடி ரூபாய் ஒதுக்கி திட்டத்தை கொண்டு வந்தார்கள். அதுக்கு பின்னால் 20/2/2019 திருப்பூர் மாவட்டம் அவிநாசி புதுப்பாளையத்தில் மாண்புமிகு edapadiyar அவர்கள் முதலமைச்சராக இருக்கும்போது நேரில் வந்து அடிக்கல் நாட்டினார்கள். அதே போல கொரோனாவால் இடையில கொரோனா வந்துச்சு தெரியும். அந்த நேரத்தில் இந்த வேலை தொய்வானது. இந்த வேலை மட்டும் இல்லை, tamilnadu ஃபுல்லாக கிட்டத்தட்ட 1.5 வருஷம் எதுவும் நடக்கல. இருந்தாலும் கூட அந்த நேரத்திலையும் கூட L&T நிறுவனத்தை அழைத்து உடனே விமானத்தில் அந்த பயணிகள் எல்லாம் அந்த வேலையாட்களை அழைத்து வந்து பணிகள் விரைவுபடுத்தப்பட்டது. அதே போல 2021 ஆட்சி மாற்றத்துக்கு முன்பாகவே edapadiyar அவர்கள் 90% பணிகள் முடிக்கப்பட்டது. இந்நிலையில் ஆட்சி மாற்றம் காரணமாக 2021 ஆண்டு இறுதியில் பயன்பாட்டுக்கு இத்திட்டம் உடனடியாக கொண்டு வந்திருக்க வேண்டியது. 90% முடிஞ்சிருச்சு. ஆனால் 3 வருடம், அண்ணன் செங்கோட்டையன் சொன்னது போல 3 வருடமாக இந்த திட்டத்தை எப்படி போட்டாங்க. இப்ப வந்து பாத்தீங்கன்னா அதை திறந்து வச்சிருக்காங்க. இது முழுமையாக அண்ணன் edapadiyar அவர்கள் நிதி ஒதுக்கி செய்யப்பட்டது. அந்த edapadiyar அவர்கள் மீண்டும் முதலமைச்சராக 21 வெற்றி பெற்று வந்திருந்தால், அதிமுக ஆட்சி அமைந்திருந்தால் 3 வருஷத்துக்கு முன்னாடியே திட்டம் செயல்பாட்டுக்கு வந்து விவசாயிகள் பொதுமக்கள் பயனடைந்திருப்பார்கள். அதே போல பாத்தீங்கன்னா இன்றைக்கு இந்த திட்டத்தை பொறுத்தளவுக்கு குளம் குட்டைகள் 971 குட்டைகள், ஊராட்சி ஒன்றிய குட்டைகள் 42, நீர்வளத்துறை ஏரிகள் 32, குளம் குட்டைகள் 971. ஆக மொத்தம் கோவை, திருப்பூர், ஈரோடு மாவட்டங்கள்ல 1045 குட்டைகள் இதுல பயன்பெறுது. இதுல பாத்தீங்கன்னா முழுமையாக அண்ணன் செங்கோட்டையன் சொன்னது போல கோபி, பெருந்துறை இந்த பகுதியிலெல்லாம் பாத்தீங்கன்னா அங்கேயும் அதே போல நம்முடைய திருப்பூர் மாவட்டத்துல, அதே போல நம்முடைய அவிநாசி முழுமையாக, அதே போல பாத்தீங்கன்னா நம்முடைய கவுண்டம்பாளையம் தொகுதி, மேட்டுப்பாளையம் தொகுதி, திருப்பூர் தொகுதிகள், இப்படி எல்லாம் வரிசை எல்லா தொகுதியும் 3 மாவட்டத்துடைய மக்கள் பயனடைந்திருக்கார்கள். இப்ப பாத்தீங்கன்னா இந்த திட்டம் முழுமையா அதிமுக ஆட்சி, அம்மா அரசு, எடப்பாடி கொண்டு வந்த திட்டம். இப்ப பாத்தீங்கன்னா அண்ணன் சொன்னது போல இதை பொறுத்தளவுக்கு திட்டம் 2, அதிக அவிநாசி திட்டம் 2, அதையும் அண்ணன் edapadiyar அவர்கள் அறிவிச்சு ஆய்வு செய்யப்பட்டு முழுமையாக பாத்தீங்கன்னா அதற்கும் எல்லாமே விடுபட்ட குளங்களுக்கெல்லாம் ஆய்வு பண்ணி திட்டம் தயாரிக்கப்பட்டு அறிவிக்கப்பட்டது. அந்த திட்டத்துக்கு வந்து இப்ப நிறைய பேர் நிறைய கட்சியை சேர்ந்தவங்க எல்லாம் என்ன சொல்றாங்க, இந்த திட்டத்தை வந்து திறந்து வச்சது இன்னைக்கு திமுக முதல்வர் திறந்து வச்சிருக்காங்க. இன்னும் சில கட்சிகள்லாம் பார்த்தீங்கன்னா சொந்தம் கொண்டாடுறவங்க எல்லாம் தயவு செஞ்சு நீங்க மத்தியில் ஆளுன்ற பாரதிய ஜனதா கட்சி என்ன பண்ணணும்னா நிதி ஒதுக்குங்க திட்டம் 2க்கு. இன்னைக்கு ஆளுங்கட்சி திமுக கொண்டு வாங்க, அப்ப கொண்டு வந்தீங்கன்னா திட்டம் 2 கொண்டு வந்தா நீங்க சொந்தம் கொண்டாடுங்க. இது முழுமையாக அம்மாவுடைய அரசு எடப்பாடி கொண்டு வந்த திட்டம் முழுமையாக இது அத்தனை பலன் மட்டுமல்ல, சொந்தம் கொண்டாடக்கூடிய உரிமை அதிமுகவுக்கு. அண்ணன் edapadiyar முதலமைச்சராக இருக்கும்போது அவருக்கு மட்டும்தான் சாரும், அதிமுக சாரும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். மக்களுக்கு தெரியும், போராட்ட குழுக்கு தெரியும் இந்த திட்டம் யாரால் வந்தது என்று. எனக்கு சந்தோஷமா இருக்கு.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள namadhu Amma இணையதள தொலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் ஐகான்.